Thiruppaadalgal மனித மனதையும் இறை அருளையும் ஒருமிக்கும் உன்னத சங்கீதம். தனி மனிதரின் வேண்டுதலாகவும் நாட்டு மக்களின் மன்றாட்டாகவும் அமைந்துள்ள கீதம். கவிதையாக, பாடலாக, இறை வேண்டலாக பல வடிவங்களில் தோன்றும் திருப்பாடல்கள் நூல் மனித வாழ்க்கையின் சாராம்சத்தையும் கடவுளுடனான உறவின் ஆழத்தையும் நமக்கு உணர்த்துகிறது. ஞான இலக்கியம் என்று அழைக்கப்படும் திருப்பாடல்களை நாம் ஜெபிக்கும் போது இறை வேண்டலை குறித்த பாடங்களை கற்றுக்கொள்கிறோம். ஆகவே இந்நூல் இறை வேண்டலின் பள்ளியாக அமைந்துள்ளது. மொத்தமுள்ள நூற்றி ஐம்பது பாடல்களில் எழுபத்தி மூன்று பாடல்களை மன்னர் தாவீது எழுதியதாக கருதப்படுகிறது. அசாப், ஏமான், கோரா, ஈதன், சாலமன், மோசே போன்றவர்களும் திருப்பாடல்களை எழுதியுள்ளனர். ஐம்பத்தி ஒன்று திருப்பாடல்களின் ஆசிரியர்கள் பெயர் இன்னும் அறியப்படவில்லை என நம்பப்படுகிறது. திருப்பாடல்கள் நூலின் உட்பிரிவுகள் ஒன்று முதல் நாற்பத்தி ஒன்று முடிய முதல் பகுதி, நாற்பத்தி இரண்டு முதல் எழுபத்தி இரண்டு முடிய இரண்டாவது பகுதி, எழுபத்தி மூன்று முதல் எண்பத்தி ஒன்பது முடிய மூன்றாவது பகுதி, தொண்ணூறு முதல் நூற்றி ஆறு முடிய நான்காவது பகுதி மற்றும் நூற்றி ஏழு முதல் நூற்றி ஐம்பது முடிய ஐந்தாவது பகுதி என்றும் பிரிக்கப்பட்டுள்ளது. ஆன்ம வாழ்வை வளப்படுத்தும் விதத்தில் திருப்பாடல்கள் ஆறு வகையாக பிரிக்கப்படுகின்றன. கடவுளை படைப்பின் தலைவராகவும் மீட்பளிக்கும் இறைவனாகவும் ஏத்தி பாடிய பாடல்களாகவும், துன்ப துயரங்களிலும் நோய் நொடிகளிலும் இன்னல் இக்கட்டுகளிலும் பழி பாவங்களிலும் இறைவனை நோக்கி கூவி அழைக்கும் பாடல்களாகவும், தனி மனிதராகவும் சமூகமாகவும் கடவுள் மட்டில் தங்களுக்குள்ள ஆழ்ந்த நம்பிக்கையை வெளிப்படுத்தும் பாடல்களாகவும், இறைவனிடமிருந்து பெற்ற கொடைகளை நினைந்து அவருக்கு நன்றி செலுத்தும் பாடல்களாகவும், தங்கள் அரசருக்காக மன்றாடியும் அரசரை போற்றி பாடும் பாடல்களாகவும், கடவுளை பற்றிய அறிவை மக்களுக்கு புகட்டும் பாடல்களாகவும் அமைந்துள்ளன. திருப்பாடல்கள் அதிகாரம் ஒன்று, இறைவசனங்கள் ஒன்று முதல் ஆறு முடிய. நற்பேறு பெற்றோர். நற்பேறு பெற்றவர் யார்? அவர் பொல்லாரின் சொல்லின்படி நடவாதவர், பாவிகளின் தீய வழி நில்லாதவர், இகழ்வாரின் குழுவினில் அமராதவர். ஆனால் அவர் ஆண்டவரின் திருச்சட்டத்தில் மகிழ்ச்சியுறுபவர்.
அவரது சட்டத்தை பற்றி இரவும் பகலும் சிந்திப்பவர். அவர் நீரோடையோரம் நடப்பட்ட மரம்போல் இருப்பார். பருவ காலத்தில் கனிதந்து என்றும் பசுமையாயிருக்கும் அம்மரத்திற்கு ஒப்பாவார். தாம் செய்வதனைத்திலும் வெற்றி பெறுவார். ஆனால் பொல்லார் அப்படி இல்லை. அவர்கள் காற்று அடித்துச் செல்லும் பதரைப்போல் ஆவர். பொல்லார் நீதி தீர்ப்பின் போது நிலை நிற்க மாட்டார். பாவிகள் நேர்மையாளரின் மன்றத்தில் இடம்பெறார். நேர்மையாளரின் நெறியை ஆண்டவர் கருத்தில் கொள்வார். பொல்லாரின் வழியோ அழிவை தரும்.